லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
எங்கள் பொண்ணுக்கு பிறந்த நாள் பார்ட்டி. அதுக்கு எல்லா பசங்க வந்தாங்க.
என் கெஸ்ட் மேல நீ எப்படி கைய வச்ச? இவங்க என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க. கொந்தளித்த பட்டியல் சமூக பெண், பரபரப்பான பர்த்டே பார்ட்டி, பதற்றத்தில் மொரப்பூர் கிராமம். தர்மபுரி மாவட்டம் மொரப்பூர் அருகே உள்ளது RS Thottampatti. இந்த பகுதியில் உள்ள பெரியார் நகரில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்த மக்களும் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் நந்தகுமாருக்கு சொந்தமான வீடு ஒன்று உள்ளது. இவர் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர். இவரது மனைவி பவுனம்மாள். இவருக்கும் அதே பகுதியில் உள்ள பக்கத்து வீட்டில் வசிக்கும் குடும்பத்திற்கும் கடந்த சில மாதங்களாகவே இடப்பிரச்சனை இருந்துள்ளது. இதனால் இரு வீட்டாருக்கும் இடையே அடிக்கடி வாய் தகராறும் ஏற்படுவதும் வாக்குவாதம் ஆவதுமாக இருந்துள்ளது. மேலும் இந்த இரு குடும்பத்தினரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் இது தொடர்பாக அந்த பகுதியில் உள்ள மற்றவர்களும் தலையிடாமல் இருந்துள்ளனர். இதனால் இவர்களுக்குள் தொடர்ந்து சண்டை வந்துள்ளது. இந்த சண்டை ஒரு கட்டத்தில் காவல் நிலையம் சென்று புகார் கொடுக்கும் அளவிற்கு பெரிதாகியுள்ளது. இது தொடர்பாக பவுனம்மாள் தரப்பில் இருந்து மொரப்பூர் காவல் நிலையம் மற்றும் தர்மபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளனர். இந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்திய போலீசார் இதுகுறித்து தொட்டம்பட்டி கிராம நிர்வாக அலுவலரின் மூலமாக இடத்தை அளந்து பிரச்சனையை தீர்த்து கொள்ளும்படி பரிந்துரைத்துள்ளனர். அதன்படி கிராம நிர்வாக அலுவலரும் ஆய்வு மேற்கொண்டு இருதரப்பினரையும் சமாதானப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பவுனம்மாளின் அக்கா மகளுக்கு பிறந்தநாள் நிகழ்வு நடந்துள்ளது. இந்த நிகழ்விற்கு அவரின் உறவினர்கள் ஏராளமானவர்கள் வந்துள்ளனர். அப்போது அங்கு வந்த பவுனம்மாளின் அக்கா கணவர் மது அருந்திவிட்டு போதை தலைக்கேறிய நிலையில் வந்துள்ளார். போதையோடு வந்தவர் அங்கு இருந்த அனைவரிடமும் ஏதேதோ பேசி அளப்பறை செய்திருக்கிறார். அப்போது மது பாட்டிலை உடைத்து கூச்சல் போட்டு ரகளையிலும் ஈடுபட்டுள்ளார். இவரின் அளப்பறையால் கடுப்பான பக்கத்து வீட்டினர் அவரை அடித்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பவுனம்மாள் தனது வீட்டு நிகழ்ச்சிக்கு வந்தவர் மேல் நீங்க எப்படி கை வைக்கலாம் என தட்டி கேட்டுள்ளார். ஆனால் ஏற்கனவே பவுனம்மாள் மீது கோபத்தில் இருந்த அந்த நபர்கள் இதற்கெல்லாம் காரணம் நீதான் என கூறி பவுனம்மாளை திட்டியுள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே மீண்டும் வாக்குவாதம் நடந்துள்ளது. அப்போது திடீரென ஆத்திரமடைந்தவர்கள் பவுனம்மாளையும் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலால் நிலைகுலைந்து அதே இடத்தில் பவுனம்மாள் சுருண்டு விழுந்துள்ளார். இதனையடுத்து அங்கு சென்ற அவரின் குடும்பத்தினர் பவுனம்மாளை அவர்களிடம் இருந்து காப்பாற்றியுள்ளனர். அப்போது அந்த இடத்தில் அழுத பவுனம்மாள் திருமணமாகி 20 ஆண்டுகளில் இதுவரை தன் கணவர் கூட அடித்ததில்லை என்றும் அப்படி இருந்த என்னை இவர்கள் அடித்து விட்டனர் என்றும் கூறி கதறி அழுதுள்ளார். இவ்வாறு கதறிக்கொண்டே வீட்டுக்குள் சென்ற பவுனம்மாள் வீட்டுக்குள் இருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை உட்கொண்டு தற்கொலை செய்ய முயன்றுள்ளார். இதனால் மேலும் அதிர்ச்சியான அவரின் உறவினர்கள் அவரை மீட்டு அரூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அதன் பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பவுனம்மாளை பார்த்துவிட்டு ஊருக்கு புறப்பட்டுள்ளனர். அப்போது பவுனம்மாளை தாக்கியவர்களிடம் சென்று வாக்குவாதம் செய்துள்ளனர். அப்போதும் ஆத்திரமடைந்த கும்பல் பவுனம்மாளின் உறவினர்களையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவத்தை தனது செல்போனில் படம் பிடித்த பவுனம்மாளின் மகள் காவியா மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். அப்போது காவியாவின் கையில் இருந்த செல்போனையும் பிடுங்கி உடைத்ததாக சொல்லப்படுகிறது. இதனை தட்டி கேட்ட காவியாவின் கணவர் கார்த்திகையும் அடித்துள்ளனர். இதுகுறித்து மொரப்பூர் காவல் நிலையத்தில் காவியா புகார் செய்துள்ளார். அதன் பின்னர் தாக்குதலுக்கு உள்ளான காவியா, அவரது கணவர் கார்த்தி மற்றும் அவரது உறவினர் அர்ஜுனன் உள்ளிட்ட 3 பேரும் அரூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து பவுனம்மாள் தரப்பில் கூறும்போது, இடப்பிரச்சனை காரணமாக தங்கள் குடும்பத்தினரின் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய மணி, ராஜசேகர், வீரமணி, சூர்யா, சக்திவேல், பாவேந்தன், ஆம்ஸ்ட்ராங் உள்ளிட்ட 15 பேர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், இந்த இடப்பிரச்சனையை தீர்த்து நாங்கள் இங்கு சுதந்திரமாக குடியிருக்க எங்களுக்கு வழிவகை செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
எங்கள் பொண்ணுக்கு பிறந்த நாள் பார்ட்டி. அதுக்கு எல்லாம் பசங்க வந்தாங்க. பசங்க வந்ததில் எங்கள் பெரிய மருகனும் வந்தான். எங்கள் பெரிய மருகன் வந்து குடிச்சிட்டு கொஞ்சம் ரொம்ப ரூடாக பேசுனதுனால அவனை அடித்து ஊர்க்காரங்களை கூட்டிகிட்டு வந்து அடித்து துரத்திட்டாங்க. அதுக்கு நல்லா நைட்டு கேட்டால் போதையில் எல்லாம் சண்டைக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த அடித்த பையனை கூப்பிட்டு, ஏன் எதுக்குடா அவனை அடித்த, எங்கள் வீட்டுக்கு தானே வந்தான், எங்கள் வீட்டில் தானே சண்டை பண்ணான், எதுக்குடா நீங்கள் அடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கவும், அவனை மட்டும் இல்லடி உன்னையும் சேர்ந்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையை பேசி என்னை அடித்தான். அடித்ததுனால எங்கள் வீட்டுக்காரர் 20 வருஷம் எனக்கு கல்யாணம் ஆகி, எங்கள் வீட்டுக்காரர் என்னை தொட்டு அடித்ததில்லை. 2 பேர் இந்த ராஜசேகர், மணி, இவங்க 2 பேரும் சேர்ந்து என்னை அடித்ததுனால நான் மன உளைச்சலாகி பாய்சன் குடிச்சிட்டேன்.
அதனால் என் உயிருக்கு போராடிட்டு இருக்கக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து இங்கே கவர்மெண்ட் ஜிஹெச்சில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்ருக்கவும் எங்கள் பசங்க கூடவே இருந்து பார்த்துன்ட்டு சாயந்தரம் தான் வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போன பிறகு எங்கள் பசங்களா உயிரோடு இருக்கிறாளா இல்லை செத்துட்டாளா பார்த்துட்டு வந்துட்டிங்களாடான்னு சொல்லிட்டு எங்கள் பசங்களெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. எங்கள் பசங்களை, எங்கள் பொண்ணை கை குழந்தைய வச்சுட்டு ஒரு 10 மாதம் குழந்தைய வச்சுட்டு இருக்குது. எங்கள் பொண்ணை அடிச்சிருக்கிறாங்க, எங்கள் மருகனை அடிச்சிருக்கிறாங்க, எங்கள் நாத்தனார் பசங்க 2 பேர் அடிச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் வீடெல்லாம் அடித்து நொறுக்கியிருக்கிறாங்க. எங்கள் ஜாதி பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க. எங்களுக்கு நியாயம் வேணும்.
கோபிங்க பண்ணாருன்னு பேசுகிறாங்க, பந்து பண்ணாமலும் பேசுகிறாங்க.
எங்களுக்கு நியாயம் வேணும்.
அதுக்கு எங்களுக்கு பதில் வேணும்.
அந்த ஊரில் நாங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் குடியிருக்கணும். அவங்க எங்கள் பிரச்சனைக்கு வரக்கூடாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.